வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
நாம இன்னைக்கு Free Cash Flow, அதாவது F C F பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். இது ஒரு கம்பெனியோட நிதி நிலைய சரியா புரிஞ்சுக்க ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமாங்க, ரொம்ப முக்கியம்.
குறிப்பா கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ் அப்புறம் யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் லிமிடெட், இந்த ரெண்டு கம்பெனி உதாரணங்களை வச்சு F C F ஏன் ஒரு முதலீட்டாளரா உங்களுக்கு முக்கியம்னு பார்க்கலாம். அதாவது ஒரு கம்பெனி லாபம் காட்டினாலும் உண்மையிலே கையில காசு மிச்சம் இருக்கா இல்லையாங்கிறத F C F எப்படி தெளிவா காட்டுதுன்னு பாப்போம்.
எஃப்சிஎஃப்னா என்ன?
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா எஃப்சிஎஃப்ங்கிறது ஒரு கம்பெனி அதோட செயல்பாடுகள் மூலமா சம்பாதிக்கிற பணம், அதாவது cash flow from operations, C F O. அதுல இருந்து அவங்க செய்யற மூலதன செலவுகள், அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், கேபெக்ஸ், இத கழிச்சா வர்றதுதான்.
ஓஹோ. இதுதான் கம்பெனி கையில உண்மையிலே ஃப்ரீயா இருக்கிற பணம்.
அப்போ இது நம்ம வீட்டு கணக்கு மாதிரி தானே? வரவுக்கு மீறி செலவு செஞ்சா கடன் வாங்க வேண்டிய நிலைமை வரும்ல?
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு குடும்பம் மாதிரி தான். வருமானத்துக்குள்ள செலவு பண்ண முடியலன்னா, சேமிக்க முடியலன்னா கடன் வாங்குவாங்க. அதே தான் கம்பெனிக்கும். தொடர்ந்து எஃப்சிஎஃப் நெகட்டிவா இருக்குன்னா அந்த கம்பெனி அதோட செலவுகளுக்கு அதுவே சம்பாதிக்கலன்னு அர்த்தம்.
அப்போ
ஒன்னு கடன் வாங்கணும், இல்லனா புதுசா பங்குகளை வெளியிட்டு காசு திரட்டணும். ரெண்டுமே முதலீட்டாளர்களுக்கு, அதாவது உங்களுக்கு அவ்வளோ நல்லது கிடையாது.
ஏன் நல்லதில்ல? கடன் வாங்குனா வட்டி கட்டணும்.
ஆமா, வட்டி செலவு ஏறி லாபம் குறையும். ரொம்ப மோசமான திவாலாகிற ரிஸ்க் கூட இருக்கு.
சரி, பங்குகளை வெளியிட்டா?
புதுசா பங்குகளை வெளியிடும் போது ஏற்கனவே இருக்கிற ஷேர் ஹோல்டர்ஸோட உரிம மதிப்பு குறையும். அதுக்கு பேரு தான் ஈக்விட்டி டைலூஷன்.
ஆனா இங்கே ஒரு கேள்வி வருது. கம்பெனிங்க இன்னைக்கு செய்யற கேபெக்ஸ், அதாவது முதலீடு, அது பிற்காலத்துல வருமானம் லாபம் எல்லாம் கொடுக்கும்ல? இது ஒரு எஜுகேஷன் லோன் மாதிரி தானே?
ம் நல்ல கேள்வி. நீங்க சொல்றதும் சரிதான். குறுகிய காலத்துல சில வருஷங்களுக்கு எஃப்சிஎஃப் நெகட்டிவா இருக்கலாம். ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்றாங்கன்னா அப்படி இருக்கலாம்.
அது எதிர்கால வளர்ச்சிக்கான முதலீடு தானே?
ஆமா. ஆனா ஒரு கம்பெனி தொடர்ந்து பல வருஷமா, உதாரணத்துக்கு ஒரு பத்து வருஷமாவே நெகட்டிவ் எஃப்சிஎஃப்ல ஓடுதுன்னு வச்சுக்கோங்க.
ஓ, பத்து வருஷமா?
ஆமா. அப்படின்னா அந்த கம்பெனி பணத்தை போட்டு விழுங்கிட்டே இருக்கு. ஆனா அதுக்கேத்த ரிட்டர்ன் வரலன்னு அர்த்தம். செஞ்ச முதலீடு சரியா வேலை செய்யலன்னு அர்த்தம்.
அப்ப முதலீட்டாளரா என்ன பார்க்கணும்?
நம்ம முதலீடு செய்யற கம்பெனிங்க பணத்தை உருவாக்குற மிஷினா இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். அதனால கடந்த பத்து வருஷத்துல ஒரு கம்பெனிக்கு பாசிட்டிவ் எஃப்சிஎஃப் இருக்காங்கிறத ரொம்ப முக்கியம். சொல்லப்போனா குறைஞ்ச கேபெக்ஸ் வச்சு அதிகமா சேல்ஸ் வளர்க்குற கம்பெனிகளுக்கு மார்ஜின் ஆஃப் சேஃப்டி அதிகமா இருக்கும். நிதி ரீதியா பாதுகாப்பு ஜாஸ்தி.
ஓகே ஓகே அப்போ இப்போ கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ் உதாரணத்துக்கு வருவோம். கடந்த பத்து நிதி வருஷத்துல F Y twenty seventeen to twenty five அவங்களோட மொத்த சிஎஃப்ஓ வெறும் மைனஸ் த்ரீ ஃபிஃப்டி டூ கோடி. ஆமா, நெகட்டிவ்ல இருக்கு.
ம்.
ஆனா இதே காலத்துல அவங்க கேபெக்ஸ் மட்டும் one fifty six thousand one sixty two கோடி. அப்போ எஃப்சிஎஃப் கிட்டத்தட்ட minus one fifty six thousand five hundred and fourteen கோடி. இவ்ளோ பெரிய நெகட்டிவ் எஃப்சிஎஃப் எப்படி சமாளிக்கிறாங்க?
இதுதான் முக்கியமான பாயிண்ட். இதுக்கு பதில் என்னன்னா கடன்.
கடனா? எவ்ளோ?
கிராசிமோட மொத்த கடன் எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்ல பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி அஞ்சு கோடியா இருந்தது. எஃப்ஐ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறு கோடியா எகிரி இருக்கு.
அடேங்கப்பா!
அதோட டெட் சிஏஜிஆர், அதாவது கடன் வளர்ச்சி விகிதம், சராசரியா வருஷத்துக்கு forty five point six percent. ஆனா இதே காலத்துல சேல்ஸ் சிஏஜிஆர், அதாவது விற்பனை வளர்ச்சி, வெறும் செவன்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான்.
என்ன சொல்றீங்க? Seventeen point six percent sales வளர்ச்சிக்காக forty five point six percent வேகத்துல கடன் வாங்குறாங்களா?
ஆமா, இது ரொம்ப ஆபத்தான போக்கு. குறிப்பா பொருளாதாரம் சரியில்லாத நேரத்துல இது பெரிய சிக்கலை உண்டு பண்ணும்.
நிச்சயமா, இது ஒரு ரெட் ஃபிளாக் மாதிரி தெரியுது. சரி, இப்போ அடுத்த உதாரணம்.
ஆமா, இப்போ பாசிட்டிவ் கேஸ்க்கு போவோம். United spirits L T D.
சொல்லுங்க, அவங்க டேட்டா என்ன சொல்லுது?
கடந்த பத்து நிதி வருஷத்துல F Y twenty seventeen twenty five அவங்க மொத்த C F O nine thousand seven hundred and seventy nine கோடி. ஆனா கேபெக்ஸ் பாருங்க, வெறும் one thousand nine hundred and forty கோடி தான்.
ஓ, அப்போ எஃப்சிஎஃப்?
எஃப்சிஎஃப் வந்து seven thousand eight hundred and thirty nine கோடி. இது அவங்களோட சிஎஃப்ஓல கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் வருது.
கிராசிமோட ஒப்பிடும்போது இது அபாரமா இருக்கு.
இங்க இன்னொன்னும் கவனிக்கணும். இந்த உபரி பணத்தை வச்சு அவங்க என்ன பண்ணாங்க? கடந்த ரெண்டு வருஷத்துல மட்டும் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் டிவிடெண்டா கொடுத்திருக்காங்க.
ஓ, ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு திரும்ப கொடுத்திருக்காங்க.
அது மட்டும் இல்ல, அவங்களோட மொத்த கடனை எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்ல நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு கோடியா இருந்தது. எஃப்ஒய் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வெறும் நானூத்தி எண்பது கோடியா குறைச்சிருக்காங்க.
Debt C A G R minus twenty three point six percent.
அதாவது கடன் குறைஞ்சிருக்கு.
அப்போ யுனைடெட் ஸ்பிரிட்ஸோட sales C A G R four point zero percent Grasim அளவுக்கு இல்லைனாலும் பரவாயில்லையா?
ஆமா, ஏன்னா குறைஞ்ச கேபெக்ஸ் தேவை, நல்ல எஃப்சிஎஃப் உருவாக்கம், கடனை குறைக்கிறாங்க, டிவிடெண்ட் தராங்க. இதெல்லாம் சேர்ந்து யுனைடெட் ஸ்பிரிட்ஸை ஒரு பாதுகாப்பான நல்ல பிசினஸா காட்டுது.
புரியுது. அப்போ இந்த எஃப்சிஎஃப்ங்கிறது ஒரு கம்பெனியோட உண்மையான ஃபினான்ஷியல் ஹெல்த்த, அதோட உரிமையாளர்களுக்கு பணத்தை திருப்பித் தரும் திறனை அப்படியே கண்ணாடி மாதிரி காட்டுதுன்னு சொல்லலாமா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் விஷயம். வெறும் அதிக கடன் வாங்கி வேகமா வளர்றதை விட சொந்தமா சம்பாதிச்சு வளர்ந்து மிச்ச பணத்தை முதலீடாளர்களுக்கு திருப்பி தர்ற கம்பெனிங்க தான் நீண்ட காலத்துக்கு ரொம்ப பாதுகாப்பான முதலீடு. அதனால நீங்க ஒரு கம்பெனியை அனலைஸ் பண்ணும்போது அதோட எஃப்சிஎஃப் ஹிஸ்டரியை கண்டிப்பா பாருங்க.
ஆக மொத்தத்துல ஃப்ரீ கேஷ் ஃப்ளோங்கிறது வெறும் அக்கவுண்ட்ஸ்ல வர்ற நம்பர் இல்ல. அது ஒரு கம்பெனியோட நிஜமான நிதி சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு காட்டுற ஒரு அளவுகோல்.
இன்னைக்கு F C F எவ்வளோ முக்கியம், அப்புறம் கிராசிம், யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் உதாரணங்கள் வழியா அதோட பாசிட்டிவ், நெகட்டிவ் தாக்கங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணு இருக்கு. நீங்க முதலீடு செஞ்சிருக்கிற இல்ல செய்ய நினைக்கிற கம்பெனிகளோட கடந்த பத்து வருஷ F C F எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. அத அந்த கம்பெனியோட உண்மையான நிலைமை பத்தியும் முதலீட்டாளர்களை அவங்க எப்படி மதிக்கிறாங்கங்கிறத பத்தியும் என்ன சொல்லுதுன்னு யோசிங்க. இது உங்க முடிவுகளுக்கு நிச்சயமா உதவும். இந்த ஆழமான அலசல்ல இணைஞ்சதுக்கு நன்றி.